வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் எந்த ஆளுமையை சந்திக்க போறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வழக்கம் போல சுவாரஸ்யமான கேள்விகளை கேக்குறாங்க டாக்டர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள். வாங்க நேயர்களே, கேட்டு ரசிக்கலாம்.
வணக்கம். முகநூல் அப்படிங்கிற சமூக வலைத்தளம் ஆகச்சிறந்த படைப்பாளிகளை இலக்கிய உலகத்திற்கு அடையாளப்படுத்தி இருக்கு. அந்த வரிசையில இலகுவான, அழுத்தமான உணர்வியல் மற்றும் காதலிசத்தோட தொடர்ந்து படைப்புகளை எழுதிட்டு வர்ற பெண் ஆளுமைகள்ல கவனிக்கத்தக்கவர் தான் கவிஞர் பரமேஸ்வரி சண்முகம் அவங்க. அப்படிப்பட்ட கவிஞர் பரமேஸ்வரி சண்முகம் அவங்க தான் இன்னைக்கு நம்மளோட தேநீர் கடையை அலங்கரிக்கிறாங்க. வாங்க பேசுவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம் பண்பலை நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
அக்கா, உங்ககிட்ட முதல்ல ஒரு கேள்வி. யார் இந்த பரமேஸ்வரி சண்முகம்?
சொல்லு.
அத முதல்ல நம்ம பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு சொல்லுங்க.
நான் யாருன்னு நானே சொன்னா நல்லா இருக்குமா?
கண்டிப்பா நீங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல இல்ல, என்னை பத்தி என்னோட ஃப்ரெண்டு இறந்துட்டாங்க.
நம்ம FM நேயர்களுக்கு தெரியணும்ல.
அவங்க கிருஷ்ணா அருள்மொழி, முகநூல் தோழி. அவங்க என்னை பத்தி அவங்க பக்கத்துல சொன்னதை சொல்லட்டா?
சொல்லுங்க.
இனிமையும் அன்பும் நிறைந்த அழகான உறவு, தந்திரம் நிறைந்த உலகில் இன்னும் குழந்தைத்தனம் மிச்சம் வைத்து மகிழ்ந்து குதூகலப்பட்டு நம்மையும் மகிழ்விக்கும் யதார்த்தம் நிறைந்த அன்பு குவியல் பரமேஸ்வரி சண்முகம்.
Wow, super. நம்மளை பத்தி நம்மளே சொல்றதை விட நம்மளை பத்தி வேற ஒருத்தவங்க சொல்றதை கேக்குற மாதிரியே ரொம்ப இனிமையா இருக்குல்ல?
மத்தவங்க சொன்னாதானே நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்கக்கா.
நம்மளே சொன்ன தற்பெருமையாயிருமே.
ஆமா ஆமா. பரமேஸ்வரி சண்முகம் எப்படி கவிஞர் பரமேஸ்வரி சண்முகமா மாறினாங்கன்னு சொல்லுங்க.
நான் கல்யாணத்துக்கு முன்ன இருந்து எழுதிட்டு தான் இருந்தேன். அப்புறம் திருமணத்துக்கு பின்னால வந்து வாழ்வு உயர போராடில அந்த கவிஞர் காணாம போயிட்டேன். இப்ப என்ன ஆச்சு, அனைத்து கடமையும் முடிச்ச பின்னாடி ஓய்வுல இருக்கிறப்பதான் எனக்கு நேரம் கிடைச்சது.
ஓ, இளமை இளமை மனது மறுபடியும் திரும்பி இருக்கு இல்லைங்களா?
Yes yes yes.
உங்களை எழுத தூண்டிய படைப்பாளிகள்னு யார சொல்லுவீங்க? படைப்பாளர்னு?
எழுத தூண்டியவங்கன்னா என்னோட ஆசிரியர்களை தான் சொல்லுவேன் முதல்ல. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து நான் முகநூல்ல என்னோட சுவற்றுல மட்டும்தான் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க.
அப்ப என்னாச்சு, என்னை வந்து நீங்க இதுலயே எழுதிட்டு இருந்தேங்கிறத விட நீங்க குழுமங்கள் எழுதுங்க, போட்டி கவிதைகள் எழுதுங்க, அப்பதான் உங்களுக்கு வேற வேற தலைப்பு கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்தபடி எழுதுறப்ப உங்களோட திறமை இதாகும் அப்படின்னு சொன்னவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு ஊக்கம் கொடுத்து முதன் முதல்ல போட்டி கவிதைகள் எழுதுறதுக்கு ஊக்கம் கொடுத்து உற்சாகம் ஊட்டியது லீலா லோகநாதன் தான்.
ஓ, சரி சரிங்க.
அப்புறம் மறுபடியும் நம்ம பட்டாம்பூச்சியில நிறைய குழுமங்களில எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பு. அக்கா, உங்களுக்கு பிடிச்ச படைப்பு ஒன்ன ரோல் மாடலா எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த புத்தகத்தை சொல்லுவீங்க?
கவிதை புத்தகம் சொல்றீங்களா, நாவல் சொல்றீங்களா?
எல்லாத்துலயுமே சொல்லுங்களேன்.
ஓ அப்படிங்களா. நான் வந்து சின்ன வயதுல இருந்தே நிறைய நாவல்கள் படிப்பேன்.
சரிங்க.
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்தே கல்கண்டு வீட்டுல வாங்குவாங்க, இல்ல சங்கர்லால் கதைகள் படிக்க ஆரம்பிச்சது. அதுல இருந்தே நிறைய படிக்க ஆரம்பிச்சேன். சாண்டில்யன், வாசந்தி, இந்துமதி, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள். இந்த புத்தகங்களை வாசிப்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நிறைய புத்தகங்கள் படிப்பேன். கவிதைன்னு எடுத்துட்டோம்னா நான் மு. மேத்தாவோட கண்ணீர் பூக்கள் தான் முதல் முதல்ல படிச்சேன் நான். சாரி, கவிதை புத்தகம். அதுக்கு பின்னாடி வந்து வைரமுத்துவோடது இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல, அது ரெண்டு வண்ணதாசன் கவிதைகள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேசிச்சு படிச்ச படைப்புகள்ல இதை சொல்லலாம்.
அருமைங்கா. உங்களோட பரவலான படைப்புகள்ல ரொம்ப அழகானது அப்படிங்கிறது வந்து காதலிசம் குறிச்ச உங்களோட கவிதைகள் தான்.
ம் ம் ம்
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமா, காதல் தான் எனக்கு எழுத வருது அதுன்னு சொல்லலாம். அது இல்லாம காதல் இல்லாம உயிர்களே இல்லையேப்பா.
கண்டிப்பாங்க.
பருவம், உருவம், வயது, வாலிபம் எதை பற்றியுமே அக்கறை இல்லாது காதல் தான். இது வந்து எழுத்தை வியக்கும், எழுத்தாளனை கொண்டாடும், கோபத்தை மறக்கும், வேடத்தை வியக்கும். இந்த பாரதி முதல் இப்ப எழுதுற மனுஷபுத்திரன் வரை சலிக்கவே இல்லை அவர்களோட கவிதையும் அவர்கள் மேலான காதலும். என் இறப்புக்கு பின் கூட ஒரு காதல் மிச்சம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அட்டகாசமா இருக்கு அக்கா. உங்களோட கவிதைகள்ல ஒண்ணு இன்னைக்கு வரைக்கும் பதிஞ்சிருக்கு எனக்கு.
ம், ம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
சொல்லுங்க. சொல்லுங்க. சொல்லுங்க.
வெந்து தணிந்திருக்கு சாதித்தி கனன்று கொண்டிருக்கும் கனலில் சுள்ளி ஒடித்து போடாதீர்கள்.
ம், ம். ஓ, very good, very good.
எப்படி போற போக்குல அப்படியே லைட்டை பத்த வச்சு விட்டு போறீங்க, அது எப்படின்னு சொல்லுங்க.
அது நம்ம பட்டாம்பூச்சி பொள்ளாச்சி முருகானந்தம் இருக்காருல்ல, அவர் ஒரு சொட்டு தீன்னு சொல்லி எழுதுவாரு.
ஆமாங்க.
அதுல இந்த மாதிரி ரெண்டே லைன்ல வந்து அப்படியே நெருப்பு கொளுத்துற மாதிரி வந்து கொளுத்தி பட்டாசு மாதிரி போட்டு போயிடுவாரு. அது நம்ம படிச்சு பாக்குறப்ப அவ்வளவு ஒரு வியப்பா இருக்கும். அதுக்காகவே நான் அது அவர் போல ஒண்ணு எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எழுதுனதா இது.
வாவ், சூப்பர். ஒரு வாசகனா படைப்பாளனா மாத்துறதும் இல்லாம அப்படி இப்படி பத்த வச்சு விட்டுருக்கு இல்லைங்களா? ஒரு படைப்போட வெற்றின்னு இதை நினைச்சுக்கலாம் நம்ம இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
அக்கா, இப்ப உள்ள முகநூல்ல இயங்குறத பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
முகநூல் வந்து எப்படின்னா, என்னை பொறுத்தவரையில் முகநூல் என்ன தெரியுமா, என்னோட வாழ்க்கையில் ஒரு அங்கம்னு கூட சொல்லலாம் அந்த முகநூலை. ஏன்னா வீட்டுல வந்து பசங்களும் கல்யாணம் பண்ணிட்டு போய் வேற பக்கம் இருக்காங்க, நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கோம். அதனால முகநூல் தான் வந்து நிறைய பொழுதுபோக்கு, டிவி விட முகநூல் இருக்கு. இது வந்து எனக்கு நிறைய நட்புகளை உறவுகளை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இந்த ஆகச்சிறந்த ஆளுமைகளோட இதெல்லாம் எனக்கு இப்பதான் அறிமுகமெல்லாம் கிடைச்சது இந்த முகநூல் தான். இத்தனை விட நான் ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர் அப்படின்னு எனக்கு அறிவு கொடுத்ததே முகநூல் தான். அதனால முகநூல் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த பொழுதுபோக்குன்னு கூட சொல்ல முடியாது, என் வாழ்க்கையில ஒரு அங்கம் தான் சொல்ல முடியும்.
அதனாலதான் உங்களோட ஒவ்வொரு பதிவுகளையும் உங்களோட வாழ்வியல்ல நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளை கூட அதுல பதிவு பண்றீங்க இல்லைங்களா?
நிச்சயமா நிச்சயமா. அது வந்து யாருக்கிட்ட பக்கத்துல சொல்றதுக்கு அந்த மாதிரி நட்புகள் எனக்கு இல்ல. எனக்கு முகநூல் நண்பர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அதனால எனக்கு அது அது சொல்லிட்டோம்னா எல்லாத்துக்கிட்டையும் சொன்ன மாதிரி ஒரு ஃபீல், அது நல்லா இருக்கும். நான் அந்த ஃபீல் அதனால எல்லாத்தையும் அப்பப்ப பதிவு பண்ணிடுவேன்.
அப்ப முகநூலை கூட ஒரு ரோபோன்னு சொல்லிக்கலாங்களா?
ரோபோன்னு சொல்ல முடியாது. ரோபோ வந்து உயிர் இல்லாதது.
முகநூலுக்கு மட்டும் உயிர் இருக்கா என்ன?
ஆனா
பக்கத்துல இல்ல, ஆனாலும் நம்ம வந்து உயிர் போட வச்சிருக்கு இல்லையா?
முகநூல் முகநூல்ல மனிதர்கள் எல்லாருமே ரத்தம் சகதியுமானவங்க. அதனால முகநூல் உயிர்ப்போட இருக்கிறதுனால, உயிர்ப்போட நம்மளை வச்சிருக்கிறதுனால அது உயிரோடது.
அருமைங்க. சமகாலத்துல நம்மளோட பயணிச்சிட்டு இருக்கிற படைப்பாளிகளுக்கு ஒரு சக படைப்பாளியா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கவிஞர்கள் அப்படின்னாலும் எழுத்தாளர்கள் அப்படின்னாலுமே அவங்களுக்குள்ளார பாகுபாடு வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். பெரிய கவிஞர் பாகுபாடுனா ஒருத்தரை மட்டுமே தூக்கி வச்சுக்கிறதோ அல்லது வந்து ஒருத்தரை மட்டம் தட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வேண்டாம்.
பாகுபாடுனா எந்த மாதிரி சொல்றீங்க?
அதே போல ஜாதி பார்க்க வேண்டாம், மதம் பார்க்க கூடாது, அந்த மாதிரி நான் நினைப்பேன். அதே போல ஒரு நம்ம முகநூல்ல பதிவுகள் பார்க்கறப்போ பெயரை கூட பார்க்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
Super super.
கவிதைகளை மட்டும் படிக்கணும், அப்புறம் அதோட கருத்துக்கு நம்ம கருத்துக்கு தகுந்த பின்னூட்டம் இடணும். அதை விட்டு போட்டு வெறும் அருமை அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்கிறது கூட நான் விரும்புறது இல்லை. படிச்சோம்னா அந்த பெயரை கூட பார்க்காம கவிதையை படிக்கணும், அதுக்கு கருத்திடணும். ஒரு பின்னோட்டத்துக்குமே அவங்க போடுற அந்த லைக் சிம்பிளுக்காக தான் அவங்களுக்கான உத்வேகம், அந்த எழுதக்கூடிய கவிஞர்களுக்கான உத்வேகம் அப்படின்னு சொல்லுவேன். நம்மளோட எழுத்துக்கள் எல்லாம் ஏன் இந்த முகநூல் பக்கங்களோடவே தீந்து போயிடணும், அதை வந்து ஆவணப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது புத்தகமான மட்டும்தே அது ஆவணமாகும். அதனாலதான் புத்தகமாக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதே போல இந்த பெண் கவிஞர்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க நம்ம முகநூல்லயே கூட. அதனால பெண் கவிஞர்கள் இன்னும் அதிகமாகணும், அவங்களும் நிறைய எழுதணும். அதுக்கு வந்து முதல்ல அவங்களுக்கு பின்பு அவங்களை சப்போர்ட் பண்றவங்க வந்து வீட்டில் இருக்கிறவங்க தான். வீட்டில் இருக்கிற கணவர், அண்ணா, தம்பி, இந்த மாதிரி மற்ற உறவுகள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி எழுத வைக்கணும், அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
அக்கா, பெண் கவிஞர்கள் குறைவுன்னு சொல்றீங்க இல்லையா, அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, நிச்சயமா யோசிக்கிறேன். எழுத என்னாலேயே வந்து எல்லாமே நினைச்சதெல்லாம் நான் எழுத முடியறது இல்லை என்னாலேயே. நான் ஒண்ணு எழுதிட்டேன்னா வந்து ஒரு காதல் சார்ந்து எழுதுறது, ஒரு காமம் சார்ந்து கொஞ்சம் உள்ளுறவோ அந்த மாதிரி எல்லாம் நான் எழுதுறப்போ வந்து எங்க வீட்டுல சில சமயம் பிரச்சனையாயிடும். அப்ப வந்து எனக்கு அது எழுத தயக்கமா இருக்கு. நானே நிறைய எழுத நினைச்சு எழுத முடியாத கவிதைகள் எனக்கு ஏராளமா என்கிட்ட இருக்கு. என்னால எல்லாத்தையுமே எழுத்துல கொண்டு வர முடியல. இப்படி இதனால வந்து பெண்களுக்கு நிறைய வீட்லயே தட்டுப்பாடு இருக்கு. நிறைய பேர் எழுதுறது ஊக்குவிக்கிறதே இல்லை.
இப்போ இந்த நூற்றாண்டுல பெண்கள் ஆண்களை விட முன்னோக்கி போறாங்க அப்படின்னாலுமே இன்னும் அது நடக்கலன்னு தானே சொல்ல வரீங்க.
நடக்கும்.
இன்னும் பெண்ணுக்கான முழு சுதந்திரம் கிடைக்கல தானே, இன்னும் பாதி கூட வரலன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கல. அது வெளியில, அதாவது வெளியில தெரியற முகம் வேற. நம்ம முகநூல்லயே பாக்குற பெண்கள்ல வந்து ஒரு பக்கத்தை மட்டும்தான் நம்ம பாக்குறோம், இன்னொரு பக்கம் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்குது. அது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு பக்கம் கண்டிப்பா எல்லா பெண்களுக்குமே இருக்கு.
அத வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சூழல் கூட கிடையாதுன்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பா கிடையாது, கிடையவே கிடையாது. எழுத்துலயும் அவங்களால கொண்டு வர முடியாது. பேச்சுல யாராவது இப்ப கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசிக்கலாம், நண்பர்கள் நண்பர்கிட்ட நம்பிக்கையுள்ள தோழிகள் கிட்ட பகிர்ந்துக்கலாமே தவிர அதை வந்து நம்ம கொண்டு வர முடியாது எழுத்துல. அது நிச்சயமா
அப்ப பெண்களும் வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட தீர்வு இருக்கா?
அப்படி நம்ம நினைச்சதெல்லாம், அதே சொல்றேனே, நம்ம நினைச்சது எல்லாம் ஒருத்தர் எழுதணும் அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமா அதுக்கு சப்போர்ட்டிவ் வந்து அவங்க ஃபேமிலி தான். அவங்க ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தர் வந்து நீங்க என்ன வேணாலும் எழுதலாம், எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பெண்கள் நிச்சயமா எல்லாமே எழுதுவாங்க, மேல வருவாங்க, மீட்டிங் இதுல எல்லாம் கூட்டங்கள்ல கலந்துக்குவாங்க, புத்தகம் போடு எது வேணாலும் செய்வாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நிச்சயமா ஆண்களா தான் இருக்கணும். பின்னாடி இருந்தாதான் அவங்களால முன்னேற முடியும்னு நினைக்கிறேன்.
அருமைங்கா. ஒரு கவிஞனோட அத்தியாவசிய கடமையா, அதுவும் ஒரு பெண் படைப்பாளியோட சமூக அக்கறையா என்ன சொல்ல வர்றீங்க?
அதாவது ஒரு கவிஞனோட கடமை அப்படின்னா எழுதுறது மட்டும் இல்ல, படிக்கிறதும் தான். நல்ல புத்தகங்களை வந்து தேடி பிடிச்சு படிக்கணும். நம்ம படிக்க படிக்கத்தான் என்னாகும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். அப்ப நம்மளோட எழுத்துக்கள் வந்து முன்னேறும், நல்ல மெருகேறும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்ப வந்து சக படைப்பாளி பெண்ணியம் சார்ந்தது அப்படின்னு சொன்னோம்னா சமூகம் சார்ந்த கவிதைகளை எழுதணும் அப்படின்னு நாம முடிவு பண்ணுனா கூட எழுத முடியறது இல்ல. ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களே, அப்ப நம்மளுக்கு நிச்சயமா ஒரு அறச்சீற்றம் நம்ம மனதுல தோணத்தான் தோணும்.
கண்டிப்பா.
ஆனா அதை நம்ம எழுதவே முடியறது இல்லை. அப்படி எழுதினாலுமே நம்ம இந்த காதல் கவிதைகள் இதுக்குள்ள வரவேற்பு அந்த மாதிரியான சமூக நலம் சார்ந்த கவிதைகளுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மைன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப இன்னுமே நம்ம அழகு பெட்டகமாதான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா. இந்த பெண்களின் பாடல்கள் பத்தி இந்த ஆண்கள் எழுதுற அளவு பெண்கள்னால எழுதவே முடியறது இல்லை. அழகு பெட்டகம்னு சொல்ல முடியாதுப்பா. இப்போ நிறைய வந்து எழுதுறாங்க. வந்து லதா அப்படின்னு கூட கழிவறை இருக்கைன்னு ஒரு புக் எழுதியிருப்பாங்க. அதுல வந்து எல்லாத்தையுமே ஓப்பன் எழுதுறாங்க. அது மாதிரியான நிறைய எழுத்தாளர்கள், பெண் கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தங்களுக்கு தோணுனதை எழுதக்கூடிய இது வல்லமை அவங்களுக்கு இருக்கு. ஓ லீலா அப்படிங்கிறவங்க அந்த மறைநூல் பத்தி எல்லாம் நிறைய எழுதுறாங்க. அது மாதிரி பெண் கவிஞர்களும் நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர்னால மட்டும்தான் அவங்களோட ஃபேமிலினால அவங்களால எழுத முடியாம போகுதுன்னு சொல்றேன்.
அதான்க்கா நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, அழகு பெட்டகமாதான் அவங்களோட பார்வையில இருக்கிறமான்னு நான் கேட்க வரேன்.
ம்
ஏன்னா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அறச்சீற்றம்ங்கிறது வந்து அவ்வளவா பரவலா பேசப்படுறது இல்ல.
ம்
அதே வந்து ஒரு காதல் பத்தி சொன்னோம்னா நல்ல பரவலா ரீச் ஆகுதுன்னு சொல்றீங்கல்ல, அதனால கேக்குறேன் நானு.
ம் ம். ஒரு மக்களிடையில வந்து வந்து மனிதர்களிடையில பெண்கள் அப்படின்னாலே இவங்களுக்கு சமையல் தான் தெரியும், அழகுதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான இது இருக்கு. அவங்களுக்கு வந்து அரசியல் தெரியாது, அரசியல் அவங்களுக்கு புரியாது, அவங்க நியூஸ் கேட்க மாட்டாங்க, அரசியல் இவங்களுக்கு புரியாது, சயின்ஸை பத்தி இவங்களுக்கு தெரியாது அப்படின்னு பரவலான நம்பிக்கை வந்து ஆண்கள் மனதில் கண்டிப்பா இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்படி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க நிறைய பேர்த்த கேட்டு பாருங்க, என் ஹஸ்பண்ட் எப்ப பாரு நியூஸ் பார்த்துட்டே இருப்பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெண்கள்னாலே சீரியல் பாக்குறவங்க அப்படின்னு கூட பொதுவா ஒரு கருத்து இருக்கு உங்ககிட்ட. அந்த அழகை தாண்டி வரணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குதான் செய்யுது. ஏன்னா பெண்கள் அப்படின்னாலே வந்து தங்களை அலங்கரிச்சுக்கிறாங்க, அழகு அப்படிங்கறது அது கூட நான் ஒண்ணுல படிச்சிருக்கேன். முதல்ல பெண்கள் வந்து தங்களை அழகை தாங்களே ஆராதிக்கிறத வந்து மறுக்கணும், விடணும். அப்பதான் நீங்க வந்து அதை விட்டு அடுத்த ஸ்டெப் போவீங்க. ஏன்னா அந்த அழகு அப்படிங்கறத புகழுக்கு மயங்கி அவங்க ஒரு ஸ்டெப் கீழே நின்றாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து கூட நான் படிச்சிருக்கேன்.
உண்மைதான்க்கா, உண்மைதான் அக்கா. காதல், சமூகம், பெண்ணியம் மாதிரி நிறைய எழுதியிருக்கீங்க. சரி, அதை ஆவணப்படுத்தி இருக்கீங்களா இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஆவணப்படுத்தல, எல்லாமே என்னோட மொபைல்ல தான் இருக்கு. நான் நோட்ல கூட எழுதி வைக்கிறது இல்லை. இதுலயே அப்படியே சிலதை வந்து அப்படியே டைப் பண்ணிடுவேன், மொபைல்லேயே டைப் பண்ணி போட்டுருவேன். சிலது நோட் பேட்ல எழுதி வைக்கிற மொபைல்ல தான், எழுத்துல கூட என்னோடது இல்லை. இனிமேல் தான் இதை வந்து ஆவணப்படுத்துன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட 2 கவிதை தொகுப்பு வெளிவர இருக்குது கூடிய விரைவில்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அக்கா.
Thank you, நன்றி நன்றி.
அக்கா, அப்புறம் இன்னொரு கேள்வி, புத்தக வாசிப்பு குறைஞ்சிருக்குது, அத பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சொல்லு. புத்தக வாசிப்பு அப்படி குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் நிஜம்தான். நான் கூட நிறைய புத்தக புழு மாதிரி எப்ப பாரு படிச்சுக்கிட்டே இருப்பேன். லைப்ரரி புக்கு அது இதுன்னு என்ன கூட வாங்கி வச்ச புத்தகங்கள் வந்து இருக்கு. அதுக்கு காரணம் வந்து டிவி, மொபைல் இதெல்லாம் தான் காரணம். ஆனாலுமே வந்து புத்தக திருவிழாக்களை பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான புத்தகங்கள் வந்து வாங்கிட்டு தான் போறாங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் புத்தக திருவிழாக்கள் நடைபெறுது. அதுல அவ்வளவு புக்கு தான் வாங்குறாங்க. ஆனா அந்த புக்கெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம செல்ஃப்ல அடுக்கி வச்சிடறோமா இல்ல படிக்கிறோமா அப்படிங்கிறது கூட. ஆனா வாங்குற புத்தகங்கள் வந்து படிச்சேதான் தீரணும். அப்படி படிக்காம அடுக்கி வைத்த புத்தகங்கள் வந்து அந்த நம்ம பார்த்து கேலி பண்ற மாதிரி கூட எனக்கு ஒரு சில சமயத்துல எனக்கே தோணும். இது புத்தகங்கள் நம்ம வாசிக்கலைனாலும் நம்ம இதுலயே வந்து மீடியாக்களே வந்து லைப்ரரி அப்படின்னு இருக்கு. அப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி நிறைய வந்து இருக்கு. கதை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கதையவே அப்படியே ஒரு புத்தகத்தை வாசிக்கிற அனுபவத்தை நம்ம கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் அந்த கதையோட சாரங்கள் மட்டும்தான் அதுல நம்ம படிக்க கேட்க முடியுது. வாசிப்பு தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். வாசிக்கணும்.
வாசிக்கணும், வாசிக்கணும், வாசிச்சே ஆகணும். பட்டாம்பூச்சி பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்கக்கா.
பட்டாம்பூச்சியில வந்து நான் ஆரம்ப காலத்துல இருந்து கூட பயணிச்சுட்டு இருக்கேன். அதோட அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உண்மையாவே சொல்லவனா பெருமிப்பா இருக்கு. அந்த பெருமிப்பு கூட நிச்சயமா மகிழ்ச்சியாவும் இருக்கு எனக்கு. இந்த சின்ன சிறகு விரித்து செல்லமாய் பறந்து சென்று செல்லும் இடமெல்லாம் அனைவரையும் அரவணைத்து ஆதரித்து ஊக்கமூட்டி உருவம் கொடுத்து சேர பறப்போம் வாருங்கள் என்று உற்சாக பறத்தல் பட்டாம்பூச்சியினுடைய. இப்போதோ அது அகிலம் முழுமைக்கும் பண்பலையின் வாயிலாக எதிரொலிக்கிறது. பட்டாம்பூச்சியை நீ உயர உயர இன்னும் இன்னும் பற, வானமே உனது எல்லை. இதுதான் பட்டாம்பூச்சிக்கு எனக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா, மகிழ்ச்சிங்கக்கா. இவ்வளவு நேரம் என்னோட கேள்விகளுக்கு பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. பட்டாம்பூச்சி சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
பண்பலை.
நன்றி நேயர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.